ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், யாருக்கெல்லாம் ஸ்வீட் ரொம்ப பிடிக்கும்? எனக்கு ரொம்பவே பிடிக்கும். நம்ம என்ன தான் கடையில் வாங்கி ஸ்வீட் சாப்பிட்டாலுமே நம்ம கையால் நம்ம வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணி அது ஹஸ்பண்ட் அண்ட் கிட்ஸோடு சேர்ந்து சாப்பிடும்போது கிடைக்கிற ஹாப்பினஸே தனி தான். நான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் ஹல்வா தான் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், வாங்க. இப்போ ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. ஒரு கப் கோதுமை மாவுக்கு நம்ம 2 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றிட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க, கட்டி கட்டியாக இல்லாமல் இந்த அளவுக்கு அதை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறமா ஒரு பேனில் கொஞ்சமாக கீ விட்டுட்டு நம்ம ஹல்வாக்கு தேவையான கேஷுவை இதில் ஃப்ரை பண்ணிடலாம். கேஷுவோட கலர் சேஞ்ச் ஆனதுமே நம்ம அதை வேற ஒரு பவுலுக்கு மாற்றி வச்சிடலாம். இப்போ கோதுமை மாவு கரைச்சி வச்சிருக்கோம்ல, அதை இதில் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம இன்னொரு கப் வந்து தண்ணி விடணும். இதை நல்லா கைவிடாமல் நல்லா கிளறிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம சுகர் ஆட் பண்ண போகிறோம். 2 கப் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கோங்க. மொத்தமாக சேர்க்காதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. அதுக்கப்புறமா நம்ம பக்கத்தில் இன்னொரு பேனில் சுகரை கேரமலைஸ் பண்ண போகிறோம். அதுக்கு 2.5 கப் அளவுக்கு சுகர் போட்டுக்கோங்க. சுகர் கேரமலைஸ் ஆகும்போது ஒரு ஸ்பூன் கீ சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லா கேரமலைஸ் ஆகும். கேரமலைஸ் ஆகும்போது அதோட கலர் செக் பண்ணிக்கோங்க. அடுப்பை ரொம்ப சிம்மில் வச்சு கேரமலைஸ் பண்ணணும். ஃபுல்லாக வச்சிங்கன்னா கருக்கிரும். இப்போது நம்ம அல்வா செஞ்சுட்ருக்கோம் இல்லையா, அந்த இதில் நம்ம இதை ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிவிட்டு கைவிடாமல் நல்லா கிண்டிகிட்டே இருக்கணும். அப்புறமா இந்த ஸ்டேஜில் இன்னொரு ஸ்பூன் நம்ம கீ சேர்த்துக்கிறோம். கீ சேர்த்துட்டு கைவிடாமல் நல்லா கிண்டி விட்டுட்டே இருக்கணும். நம்ம தனியாக ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த கேஷும் இதோட சேர்த்துடலாம். அப்புறம் வாசனைக்காக ஏலக்காய் பொடி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒன்று போல் மிக்ஸ் பண்ணி எடுங்க.
பார்த்தீங்களா, சுட சுட அல்வா ரெடி ஆயிடுச்சு. நம்ம வீட்டில் நம்ம எவ்வளோ தான் ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்தாலும் நமக்கு ஒரு சின்ன அப்ரிசியேஷன் கிடைச்சா போதும்,
ஹாப்பி ஆகிடுவோம். மறக்காமல் இந்த டிஷ் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends, bye.